இந்த ப்ராப்ளம் பாருங்க. A fruit seller bought 12 boxes of grapes at Rs. 160 each. Two boxes were damaged. He sold the remaining boxes at Rs. 200 each. Then profit percent is. ஒரு பழ வியாபாரி 12 பெட்டி திராட்சைகளை ஒரு பெட்டி ரூ. 160 என்ற வீதம் வாங்கினார். அதில் இரண்டு பெட்டிகள் அழுகிவிடுகிறது. மீதமுள்ள பெட்டிகளை ஒரு பெட்டிக்கு ரூ. 200 வீதம் விலைக்கு விற்கிறார் எனில் லாப சதவீதம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து 12 பாக்ஸ் கிரேப்ஸை ஒரு பாக்ஸ் வந்து 160 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 160 இன்டு 12, அதாவது 12 1 2 320 160 போட்டோம் அப்படின்னா 0 2 9 1920க்கு பார்த்தீங்கன்னா மொத்த காஸ்ட் ப்ரைஸ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா he sold remaining box at Rs. 200 each. அதுக்கப்புறம் மிச்சம் வந்து ரெண்டு பாக்ஸை வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அப்போ 12ல ரெண்டு பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா 10 பாக்ஸ் இருக்கும். இந்த 10 பாக்ஸையும் வந்து 200 ரூபா வச்சு வந்து விற்கிறாங்க. அப்போ டோட்டல் பார்த்தீங்கன்னா 2000 வந்து செல்லிங் ப்ரைஸ், அதாவது 2000 வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ இதுல வந்து ப்ராஃபிட் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ? 2000 மைனஸ் 1920, 80 ரூபா வந்து லாபம் divided by cost price. Cost price வந்து 1920 இன்டு 100 போட்டோம் அப்படின்னா 0 0 கேன்சல், 18 6 96, இங்கே 5 வரும், 10 ஓர் 8 8 2 8 16 6 5 25 டிவைடட் பை 6 12 44 4 24 1 4 6 36 1666 இப்படி போயிட்டு இருக்கோம். ஸோ 4.167, 4.167 அல்லது 4.17 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷனில் வந்து 4.167 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் இதோட ஆன்சர்.